So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலைல telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், நேற்றுக்கான வீடியோஸில் என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு காலைல telegram குரூப்பில் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் 22,550யும் அண்ட் பேங்க் நிஃப்டியோட 48,750ங்கிறத கொடுத்துருப்பேன். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் to be precise exactly 22,500 550ங்கிறது இந்த பாயிண்டில் இருந்திருக்கும். ஸோ ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸுக்கு வரல. நான் என்ன நினச்சேன்னா மார்க்கெட் இந்த ஆர்டர் பிளாக்ல வந்துட்டு ரிட்டர்ன் ஆவாங்கன்னு நினச்சேன். பட் அந்த ஆர்டர் பிளாக்குக்கு மார்க்கெட் வராமல் இங்கேருந்தே மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிட்டர்ன் ஆகியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீவியஸ்லேயே சொல்லியிருந்தோம் இந்த கேப் வந்துட்டு ஒரு குரூஷியலான பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஸோ அந்த கேப்போட எண்டிங் பாயிண்ட்ல அகைன் மார்க்கெட்ஸ் ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் அண்ட் அகைன் ஒரு டவுன் சைட், அகைன் ஒரு பிரேக் பண்ணிட்டு அப்பர் சைட் தான் போயிருந்தாங்க. ஸோ நேற்றுக்கான வீடியோஸை வச்சோ இல்லை இன்னைக்கால telegram குரூப்பில் கொடுத்திருந்த அப்டேட்ஸை வச்சோ நீங்கள் ட்ரேட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா உங்களால் இந்த ஏரியாஸில் மேலே இருக்கிறப்ப பை சைட் போயிருப்பீங்க. ஸோ பை சைட் போயிருந்தீங்கன்னா பொட்டன்ஷியலி இன்றைக்கான மார்க்கெட்டில் உங்களால் ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்க முடியும். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டுக்கு வருவோம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள். இந்த பாயிண்ட்ஸில் we have a bunch of order block. So almost வந்துட்டு இந்த கன்சாலிடேஷன் ஏரியா மொத்தமாகவே we can market as an order block. So exactly இந்த ஏரியாஸை சொல்லலாம். ஸோ இது மொத்தமாகவே நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பிளாக்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு இதுக்கு கீழே தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட்ஸ் எப்போ வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கை டேப் பண்ணி இதை தாண்டி மேலே போகிறாங்களோ அப்போ தான் நான் வந்துட்டு ஒரு பை சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அன்டில் ஆர் அன்லெஸ் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் ஃப்ரம் 22,924லேருந்து 22,900 sorry 893 வரைக்கும் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 20லேருந்து 30 பாயிண்ட்ஸ் ஜோன்ஸ் தான் அது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இதை தாண்டி மேலே போகிறப்ப we can expect some upper side momentum until or unless we might expect some down side momentum. And இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then will move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ். ஸோ பேங்க் நிஃப்டியில் இன்னைக்கு காலையில் நம்ம சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 48,750 சொல்லியிருப்பேன். ஸோ 48,750ங்கிறது டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இங்கே. ஸோ மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் பை சைட் போயிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டிக்கு சொன்னதே தான் பேங்க் நிஃப்டிக்கும். அகெயின் இந்த ஏரியாவில் we have an order block and market அந்த ஆர்டர் பிளாக்ல சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இந்த ஆர்டர் பிளாக்கை தாண்டி மேலே போனாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ரொவைடு இந்த பாயிண்ட்ல ஒரு கேப்பும் இருக்குது. ஸோ அப்பர் சைடு மட்டும் நான் எது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா ஜஸ்ட் ஒரு 49,500 வரைக்கும் நான் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் 49,300லேருந்து 49,400 வரைக்கும் இருக்குது. ஒரு 100 பாயிண்ட் ஏரியா இது. ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா பை சைடும், இது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம செல் சைடும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is it for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நெக்ஸ்ட் பார்க்குறேன். And this is Kannan signing from Master Trades.